வணக்கம் அண்ட் welcome friends. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பூஜா ரூம் டெக்கரேஷன் எல்லாமே திருச்சியில் சுஜாதா ரவி அக்கா அவங்க வீட்டுனுடையது. இவங்க வீட்டில் தான் நாங்கள் முத்தரசநல்லூர் பாராயணத்துக்காக வந்தப்போ தங்கியிருந்தோம். அதனால் இவங்க வீட்டு பூஜா ரூம் எல்லாமே என்னால் பார்க்க முடிஞ்சது. அதை இவங்க கூடவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க மருமக இவங்க எல்லாமே ரொம்ப பிரியத்தோட எங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்க. நம்ம என்ன தான் சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்க, நம்ம கூட பிறந்தவங்கெல்லாம் இருக்காங்க, ரொம்ப பிரியமாக இருக்காங்கன்னா அவங்கள விட ஒருபடி மேல் இருக்கக்கூடியவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ரொம்ப அவ்வளோ அற்புதமாக நல்ல கவனிப்பு, அன்பான உபசரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் பாராயணம் முடிஞ்சு வர்றப்பவும் இவங்க வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஊருக்கு வந்தோம். எங்கூடவே வசந்தலக்ஷ்மிக்கா அவங்க ஹஸ்பண்டு அவங்கெல்லாமும் இவங்க கூட வந்து இவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஊருக்கு எல்லோரும் ஒட்டா கிளம்பி வந்தோம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் நம்ம முத்தரசநல்லூர் பாராயணத்தில் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தது, அவங்க எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்ட்டு கொடுத்துக்கிட்டது, அது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறீங்க. எல்லோரும் ஒரு தடவை ஃபஸ்ட்டு மீட் பண்ணாலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுலேயும் யாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காதவங்க அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எல்லாருமே தாம்பூலம் கொடுத்துக்கிட்டாங்க, அவங்களுடைய அன்பையும் பரிமாறிக்கிட்டாங்க. அது எல்லாத்தையுமே நம்மளும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க என் சேனலை. உங்களுக்கு என்னுடைய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எங்களுக்கு பாராயணத்தப்ப சூப்பு, பாதாம் கேர், சுண்டலெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் அது போட்டிருப்பேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். அவங்க தான் இந்த சுஜாதா ரவி அப்படிங்கிறவங்க. இந்த பெருமைக்கெல்லாம் உரியவர் சுஜாதா ரவிங்கிறக்கா இவங்க தான்.
எங்கிட்ட Narayaneeyam கற்றுக்கிட்ட எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது எனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே எனக்கு கிஃப்ட் இவங்க கொடுத்துட்டாங்க. எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்தப்போ தான் நான் சொல்லியிருந்தேன், எங்கிட்ட Narayaneeyam கற்றுக்கிட்ட பேட்ச் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு ராதாகிருஷ்ண படமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ திரும்பவும் பாராயணத்துக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டு, இது வந்து பியூர் சில்வர், அதாவது வெள்ளி தான். இதுவும் திரும்பவும் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் கிஃப்டாக கொடுத்தது மட்டும் இல்லாமல் இது குரூப் சார்பாக எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து இது அவங்களுக்குள்ள எல்லாம் ஃபண்டு கலெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கிஃப்ட்டு. அதனால தான் நான் எல்லாத்துக்கூடையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட்டும் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன்.
கேபி Narayaneeyam பேட்ச் டூவில் எங்கிட்ட க Narayaneeyam கற்றுக்கிட்ட எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்தப்பவே இந்த கிஃப்ட்டு வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் வீடு கிரகப்பிரவேசத்தப்பவே இது வந்து ஃபோட்டோஸ் அவங்க கொடுக்குற மாதிரி வீடியோவில் போட்டிருந்தேன். அதனுடைய லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த வீட்டில் இந்த ராதாகிருஷ்ணா ஃபோட்டோ வந்து மாட்டி வச்சுருக்கோம். எங்கள் குரூப் சார்பாக இது வந்து நான் எப்போவுமே மறக்க முடியாமல் இருக்கிற அளவுக்கு எனக்கு இவங்க இந்த கிஃப்ட்டு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிஃப்ட்டு எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸு எனக்கு கொடுத்தது தான். தனித்தனியாக அவங்கெல்லாம் எனக்கு கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரியும் ஃபோட்டோஸ் எல்லாமும் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. முத்தரசநல்லூர் பாராயணத்தப்போ கொடுத்தாங்க. அதையெல்லாம் தனியாக இந்த மாதிரி அவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் கொடுத்ததும் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்துருக்க சான்ஸ் இல்லை இல்லையா? அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி அந்த வீடியோவில் எல்லாத்தோட கிஃப்ட்டும் வச்சு ஒன்றா போட்டால் அவங்க எல்லாருமே இப்போ பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்க கொடுத்த கிஃப்ட் எல்லாத்தையும் ஒட்டா வச்சு நான் ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். இப்போ அவங்க எல்லாருமே தனித்தனியாகவும் எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அது வந்து ரொம்பவுமே மனசு வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த நேரங்கள், அந்த சில நிமிஷங்கள் வந்து மறக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தந்தது. அவங்க எல்லாரும் அந்த நாள் வந்து என் கூட இருந்து எல்லாருமே என்கரேஜ் பண்ணது. இவங்க வசந்த லக்ஷ்மி அக்கா, பாலக்காடு. இவங்க தந்த கிஃப்ட்டு கௌரி அம்மன். ரெடிமேட் கௌரி அம்மனாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். பண்டிகைகளுக்கெல்லாம் நம்ம கௌரி அம்மன் செய்கிறதுக்கு டைம் இல்லாட்டி கூட அப்படியே எடுத்து வச்சு பூஜையில் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து நான் எவ்வளோ நன்றி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை, சொல்ல வார்த்தைகளே இல்லை. எவ்வளோ அழகாக அற்புதமாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். அம்மன் கோவிலில் அம்மன் உட்காந்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. வேஸ்ட்டு பால் கவரெல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து மாலை செஞ்சு அந்த கௌரி அம்மனுக்கு போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இவங்க ராஜலக்ஷ்மி, நாமக்கல். இவங்க க்யூட்டாக குட்டியாக வெள்ளியில் விநாயகர் ஒன்று கொடுத்துருக்காங்க. மஞ்சள் பிள்ளையாரெல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து இந்த பிள்ளையாரை அப்படி நம்ம குத்தி வச்சிட்டா பிள்ளையார் ரொம்ப அழகாக இருப்பார் இனியும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சூப்பரான கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க இவங்களும். இவங்க ரேவதி, கோவை. இவங்களும் அதே மாதிரி பணம் வந்து எனக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ எங்கள் குரூப் மெம்பர்ஸு எல்லோரும் சேர்ந்து கிஃப்ட் எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. அதாவது அந்த சின்னதாக பெருமாளினுடைய பாதம் அந்த சடாரி மாதிரி இருந்தது நான் காமிச்சாப்பில், அதில் சங்கு சக்கரம் நாமமெல்லாம் இருக்கிற மாதிரி அது வ வச்சு அது கூடயே மற்ற கிஃப்ட் எல்லாமும் வச்சு திரும்பவும் எங்கள் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ கொடுத்துருக்காங்க. திரும்பவும் திரும்பவும் வந்து எனக்கு இவ்வளோ கிஃப்ட்டு கொடுத்து என்னை வந்து இன்ப கடலில் மூழ்க வச்சுட்டாங்க இவங்க எல்லாருமே.
இவங்க கோவை லக்ஷ்மி பிரியா ஒரு சேரீ வச்சு எனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இவங்க பேர் கவிதா. இவங்களும் எனக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ லலிதா பாலாஜி வசந்தலக்ஷ்மி அக்கா அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இதே மாதிரி கிஃப்ட் கொடுத்துக்கிறாங்க. வசந்தலக்ஷ்மி அக்கா அடப்பிரதமன் வந்து எல்லாத்துக்கும் கிஃப்டாக வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பர். அவங்கவுங்க வீடுகளில் எடுத்துகிட்டு போய் பாயசமாக வச்சு சாப்பிட்ற மாதிரி ரெடி அடப்பிரதமன் வந்து வசந்தலக்ஷ்மி அக்கா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே அது கிஃப்டாக கொடுத்தாங்க. இவங்க பத்மா தேவேந்திரன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் கீழ்பண்ணத்தூரில் இவங்க இருக்காங்க. இவங்களும் எனக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்துருக்காங்க. இவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட் உமாராணி, அவங்க அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டியாக ஒரு கோல்டு கலரில் விநாயகர், அதில் வந்து கொடையும் சேர்ந்து இருக்கிற மாதிரி கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது இந்த கிஃப்ட்டு பார்க்குறதுக்கேவும். இவங்க லலிதா பாலாஜி பெண்ணாடம், இவங்க கொடுத்த கிஃப்ட்டு ராதாகிருஷ்ணா கீ செயின். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இவங்க ஜீவிதா கோவை, இவங்களும் அதே மாதிரி பிளேட்டெல்லாம் வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கிஃப்டாக கொடுத்தாங்க எனக்கு. இவங்க ரத்னா பாண்டிச்சேரி, இவங்களும் அதே மாதிரி நிறைய கிஃப்ட்டு, ஹேண்ட்பேக்கு, அப்புறம் வந்து நம்ம வால் ஹேங்கிங்கில் மாட்டுற மாதிரி ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்தாங்க. குங்குமம் பாக்ஸ் வச்சுருந்தாங்க, பிளேட்டு வச்சுருந்தாங்க. இந்த அக்காவும் நிறைய கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க எனக்கு. இந்த அக்கா வந்துட்டு சுஜாதா காஞ்சிபுரம். இவங்க Narayaneeyam கற்றுக்க ஆரம்பித்த உடனேவே இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வீட்டில் எல்லாமே நல்ல விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி நூறு தசகங்கள் முடித்த உடனேவே இவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிவாயிருச்சு, சிஏ பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாராயணத்தப்ப எல்லாத்து முன்னாடியுமே சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரி நிறைய மிராக்கிள் நடத்தியிருக்கார் கிருஷ்ணர். Narayaneeyam கற்றுக்கிறதுனால எத்தனையோ நம்மளுக்கு நல்ல நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறதையும் இதில் நம்ம வந்து பார்க்க முடியுது. K B Narayaneeyam batch two students எங்கிட்ட கற்றுக்கிட்டவங்க எல்லார் வீடுகள்லேயுமே கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு மிராக்கில நடத்தியிருக்கார். கவிதா சிதம்பரம் அவங்க வீட்டில் வந்து அவங்க பையனுடைய செல்ஃபோன் காணாமல் போயிருச்சான் சென்னையில். அவ்வளோ பெரிய சிட்டியில் அவங்க எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, பரவாயில்ல எப்படி யோசிக்கலாம் அப்படின்னெல்லாம் அவங்க யோசிக்கிறதுக்குள்ளேயே செல்ஃபோன் எடுத்தவங்களே அவங்களுக்கு திரும்பவும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களாம் அவங்க கையில். அதுக்கப்புறமா பெண்ணாடம் லலிதா பாலாஜி அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்த வேலை அவங்களுக்கு அமையாமல் திரும்பவும் அவங்க வந்து வேறு வேலையில் இருந்திருக்கார். திரும்பவும் அந்த பழைய கம்பெனிலேயே அவங்களுக்கு கூப்பிட்டு வேலை கொடுத்துட்டாங்களாம். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. விழுப்புரத்தில் உமாராணி அவங்க அக்கா வீட்டில் அந்த அவங்களும் அப்படி தான் அவங்க பையன் வந்து எட்டு பேப்பர் சொட்டாக பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மிராக்கில் சொல்லி சொல்லி எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ பெரிய வீட்லேயும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கிருஷ்ணர் போய் இவ்வளோ ஒரு மிராக்கிள் நடத்தியிருக்கார், அதுவும் அந்த Narayaneeyam படித்ததுனால எவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்னு. அது மாதிரி எல்லாருமே Narayaneeyam கற்றுக்கோங்க. மென்மேலும் நம்மளுக்கு நல்ல வளர்ச்சி, செல்வம், அஷ்ட ஐஸ்வர்யம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை நம்ம கற்றுக்கிட்டோன்னா கிருஷ்ணர் நம்மளை கைவிடவே மாட்டார்.
உங்களுக்கு Narayaneeyam கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பேட்ச் த்ரீ ஆரம்பிக்க போகிறேன். அதில் சேர்ந்து நீங்களும் Narayaneeyam தாராளமாக கற்றுக்கலாம். ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, ஆன்லைன் கிளாஸ் தான்.
இப்போ கடைசியாக எல்லாரும் சேர்ந்து எனக்கு குரு நமஸ்காரம் செய்கிறாங்க. அதுவும் அந்த நாளில் வந்து குரு பௌர்ணிமாவும் அமைஞ்சிருந்தது. எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. குரு பௌர்ணமி அன்னைக்கு குரு கூட சேர்ந்து சிஷ்யர்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த நாள் எங்களுக்கு அமைஞ்சது வந்து அளவில்லாத சந்தோஷத்தை கொடுத்தது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.